மாவீரர் நாளும் நான் மறக்கவில்லை. மாவீரர் நாளுக்கும் உரிய ஏற்பாடுகளை யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஈழத்தமிழர் நான் பிறந்த மண்ணை நான் எப்பவுமே மறக்க போவதில்லை. என்னுடைய கணவர் இல்லாட்டில் நான் இந்த நிலையில் இருக்க மாட்டேன்.
தக்க வைத்துக் கொண்ட ஒரு பெண்ணாகத்தான் எங்களுடைய சர்மிளா அம்மையார் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ஏனென்றால் எனக்கு தமிழ்ல நிறைய ஆர்வம் உண்டு. தமிழ் என்றால் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். கருப்பு நிறத்தவர்களும் இருப்பார்கள், வேற முடியாது. ஆனால் தமிழர்கள் நிறையவே சாதித்திருக்கிறார்கள். நாங்கள் இருக்கும் சங்கானை மண்ணின் மருமகளாக.
என்னோட புதிய காணொலியோட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா சங்கான பிரதேசத்தில் நிற்கிறேன். இங்க வந்து யூகேல வந்து மேயர் பதவி ஏற்ற ஒரு ஈழத்து பெண்மணி தான் கௌரவிக்க நிகழ்வா இந்த காணொலியில பார்க்க போறோம். அவ வந்து சங்கான மார்க்கெட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அவரோட வீடு மட்டும் அழைச்சி கொண்டு வர போயிடும். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அவரோட நிகழ்வு வந்து எவ்வாறு இருக்கிறத பற்றி. எங்களுக்கு காணொலி ஃபர்ஸ்டா பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். தமிழர்களை பெருமைப்படுற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் நடக்க போது. வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
சர்மிளா அம்மையார் மட்டுமல்ல, ஒவ்வொரு பெண்களும் சாதனை பெண்களாக மாறிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு சங்க மண்ணின் பெருமையை, சங்கை மண்ணினுடைய நாமத்தை சர்வதேசம் உச்சரிக்கிற அளவுக்கு கொண்டு சென்ற ஒரு சாதனை பெண்ணாகத்தான் என்னுடைய மதிப்பார்ந்த பிரித்தானியாவினுடைய ஒரு பெரிய மாநகரமாக இங்கே வாழுகிற வெள்ளையர்களுடைய மனங்களையும் வென்று சேவை செய்து தன்னுடைய அளப்பரிய சேவையினால் அந்த மாநகரத்தினுடைய ஆட்சியை பிடித்துக் கொண்ட ஒரு பெண்ணாகத்தான், தக்க வைத்துக் கொண்ட ஒரு பெண்ணாகத்தான் எங்களுடைய சர்மிளா அம்மையார் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் அவருக்கான கௌரவம் ஒரு சங்கா நகரத்தினுடைய ஒரு வரலாற்று கௌரவமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மண்ணினுடைய நாமத்தை, இன்றைக்கு இந்த மண்ணினுடைய பெருமையை இன்றைக்கு சர்வதேசம் உச்சரிக்கிற அளவுக்கு கொண்டு சேர்த்த ஒரு வீர பெண்மணியாக, ஒரு சங்கையினுடைய மங்கையாக, சங்கையினுடைய ஒரு சாதனை பெண்ணாகத்தான் இருக்கிறார் என்றால் அவருடைய வரலாற்று சிறப்பு என்பதும் அவருடைய சாதனை என்பதும் அந்த அளவு அளப்பெரியதாக இருந்து விடுகிறது. இப்போது எங்கள் சாதனை பெண்மணியை, எங்கள் சாதனையின் மங்கையை சங்கையின் சங்கையம்பதி மக்கள் அவருடைய இல்லம் வரை வரவேற்கின்ற அந்த
ஒரு சாதனை பெண்ணாக இன்றைக்கு இந்த இடத்திலே வீற்றிருக்கின்ற மதிப்பார்ந்த மாண்பு இங்கிலாந்து நாட்டினுடைய குரோலி மாநகரத்திலே கௌரவ மேயராக பதவியேற்றிருக்கக்கூடிய தந்தைக்கு அண்ணன் வழங்குகின்ற வாழ்த்து பாமாலை பொங்கு தமிழ் போற்றில் பூமாலை அணிவித்து கௌரவித்துக் கொள்கிறார்கள். அவருடைய உறவாக இருக்கின்ற ஓய்வு பெற்ற அதிபர் செல்வி திரவிய நாயகம் வேலுப்பிள்ளை அம்மையார் மற்றும் உசாக்கா அவர்கள் சேர்ந்து மாலை அணிவித்து அவர்களை கௌரவிக்க இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த வடபுலம் போற்றுகின்ற சங்கை மணியினுடைய சரித்திர பெண்ணாக
அவர்களுக்கும் மற்றும் எங்கள் சித்தி அவர்களுக்கும் மற்ற அரசாங்க உத்தியோகர்களுக்கும் அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் இந்து இளைஞர் மன்றத்துக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் பேசியது போல் நான் கச்சாய் மண்ணில் பிறந்து ஜெர்மனியில் நடைபழகி அங்கேயே கல்வி கற்று சங்கானை மண்ணின் மருமகளாக இங்கு நுழைந்திருக்கின்றேன். அத்தோடு எனது அன்னையும் இந்த மண்ணின் புதல்வி என்றது சொல்றதில் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். அப்பன் அன்னை சொன்னது போல அர்த்தநாரீஸ்வரர், எப்படி பார்த்தாலும் சிவனும் சக்தியும் தான், ரெண்டுமே இல்லாமல் எதுவுமே இல்லை. அதே போல் சங்கானையும் கச்சாயும் சேர்ந்ததுதான் நான். இதில் நான் இங்கு வந்து என்னை இவ்வளவு கௌரவித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மற்றது என்னுடைய இந்த நிலைக்கு என்னை வளர்த்தெடுத்த எனது அன்னைக்கும் எனது தந்தைக்கும் எனக்கு பக்க துணையாக இருந்த எனது சகோதரர்களுக்கும் எனக்கு முதுகெலும்பாக இருக்கும் எனது கணவருக்கும் எனது பிள்ளைகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் யாரும் இல்லாட்டில் நான் இங்கு இல்லை. இவர்களால் தான் நான் இந்த நிலையில் நிற்கின்றேன் என்பதை நான் மிக பெருமையோடு சொல்கின்றேன். எந்த பிள்ளையும் சின்ன வயதிலிருந்து வளர்வதற்கு முதல் முக்கியம் அன்னை தந்தையின் வளர்ப்பு. நாங்கள் எப்படி ஒரு பிள்ளையை செதுக்கி கொண்டு வர்றோமோ அதுதான் அந்த பிள்ளையின் உருவமாக நிற்கும். இங்கே இருக்கிற இங்க படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் நான் அதைத்தான் தெரிவிக்கின்றேன். நான் ஒரு ஆசிரியராக இருப்பதால், நடன ஆசிரியாயும் தமிழ் ஆசிரியாயும் இருப்பதனால் பிள்ளைகள் தான் எங்கள் வரலாறு. பிள்ளைகளை நாங்கள் நல்லபடியாக படிப்பித்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து நன்றாக உயரத்தில் வளர்த்து விட வேண்டும். அவர்கள் நாளைக்கு பெரும் பெரும் சாதனைகள் புரிகிறதுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் இருக்க வேண்டும்.
அத்தோடு இங்கு வந்து என்னை கௌரவித்த அனைவருக்கும் எனது நன்றிகள். எனது அண்ணாவை இந்நிலையில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். நாங்கள் சகோதரர்கள் 3 பேரும் சிறு வயதிலிருந்தே பிரிந்ததில்லை, ஒன்றாகவே தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜெர்மனியில் வளர்ந்து நான் திருமணமாகி லண்டன் போனபடியால் தான் எனக்காக எனது குடும்பம் அவ்வளவு பேரும் ஜெர்மனியிலிருந்து லண்டனுக்கு வந்தார்கள். எல்லாரும் இப்ப லண்டன் தான் இருக்கிறோம். ஏனென்றால் அன்பு தான் முக்கிய காரணம். யாரும் யாரையும் விட்டு பிரிந்திருப்பது எங்களுக்கு விருப்பமே இல்லை. நாங்கள் அந்த அன்பின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை எனக்கு தெரியாமல் இவ்வளவு சிறப்பாக எனது அண்ணா நடத்தினதுக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு வந்தவுடன் அழுகையே வந்துவிட்டது. நான் எதிர்பார்க்காத ஒரு விடயம் எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை, இங்கு வந்துதான் எனக்கு தெரிந்தது. அதில் எனக்கு உண்மையிலேயே ஆனந்த கண்ணீர் வந்துவிட்டது. எனது அண்ணா, அம்மா, தங்கை, குடும்பத்தினர் எல்லோருக்கும், எனது கணவன் எல்லோருக்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், என்னை கௌரவித்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வந்து ஷர்மிளா சிவராஜா என்னுடைய பிறப்பு பெயர். ஷர்மிளா ஜெயகாந்தன் இவர் என்னோட கணவர். நான் வந்து ஸ்டில் குரோலியில் ஷர்மிளா சிவராஜான்ற பேரில் தான் மேயராக பதவி ஏற்றிருக்கிறேன். ஏன்னாட்டா அது அப்பாட பேர் நாங்கள் மாற்றாதபடியாக அந்த பேர்லேயே தான் இப்போவும் இருக்கிறேன். குரோலி மாநகரில் வந்து 24ஆம் தேதி நான் மேயராக பதவியேற்றிருக்கிறேன். அதுக்கு முதல் 2021 22 கவுன்சிலராக இருக்கிறேன். ஸோ 2 வருஷம் பணியாற்றிய பின் நான் மேயர் பதவியை இந்த வருடம் ஏற்றிருக்கிறேன். மேயர் பதவி ஏற்பதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், எனக்கு சிறு வயதில் இருந்தே மக்களுக்கு உதவி செய்வது தான் என்னுடைய ஆர்வம். அது சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்துவிட்டது. ஜெர்மனியில் வளரேக்கில் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து மொழிபெயர்ப்பாளராக போயிருக்கிறேன். ஏன்னா நான் ஜெர்மன் அகதிகளாக போய் முதல் சிறு வயது பிள்ளைகளாக இருந்தவர்கள் நாங்கள். அப்போ எங்களுக்கு தான் அந்த வேற்று நாட்டு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய இலகுவாக இருந்தது, என்ன சிறு வயதிலிருந்து படித்தபடியா. அப்போ அங்கே இருக்கின்றவர்களுக்கு தேவையான எந்தவித உதவிகளிலும் மொழிபெயர்ப்பாளராக நான் இருந்திருக்கிறேன். அற்றோடு நான் வந்து சர்ஜரி, டாக்டர் சர்ஜரியில் நான் வந்து பிஎஸ்சி முடித்து ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து யூகேக்கு என்னுடைய கணவரை மேரி பண்ணி மூவ் பண்ணியிருக்கிறேன். 2004ஆம் ஆண்டு மேரி பண்ணி மூவ் பண்ணினாங்க. அதுலேருந்து நான் வந்து ஃபார்மசியில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அப்படியே ஒர்க் பண்ணி கொண்டிருக்கல அப்போ நாங்கள் எங்களோட ஒரு சொந்த தொழிலை தொடங்கினாங்க. அது என்னவென்றால், இயலாத உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு கார் சேவை. கார் சேவை என்றால் என்னவென்றால் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் என்று சொல்வார்கள் அதை. கவுன்சில் தான் அந்த பிள்ளைகளை பராமரிப்பதாக இருக்கும். வீட்டிலிருந்து பேரண்ட்ஸோட பேர பிள்ளைகளாக இருக்கும். அவர்களுக்கு நாங்கள் வந்து ஏற்றி இறக்கும் வேலைகள் வந்து எங்கள் தமிழ் மக்களுக்கு வேலை கொடுத்து அங்கே நாங்கள் வேலைக்கு வைத்திருக்கின்றோம். அதுவும் மிக பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா எங்கள் இனத்தவர்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அத்தோடு நான் ஒரு தமிழ் ஆசிரியராக கடந்த 15 ஆண்டுகளாக படிப்பித்துக் கொண்டு வருகின்றேன். நடன ஆசிரியராகவும் இருக்கின்றேன். எனது 6ஆம் வயதிலிருந்தே நான் நடனம் கற்று ஒரு நடன ஆலயம் வைத்திருக்கின்றேன். அங்கும் நிறைய பிள்ளைகள் டிப்ளோமா முடித்து போகிற அளவுக்கு நான் என்னுடைய மாணவர்களை முடித்து டிப்ளமோ முடித்து போகிற அளவுக்கு வைத்திருக்கின்றேன். உங்களுக்கு கவுன்சிலர் மேயரை பற்றி ஏதாவது சொல்லணும்னு சொன்னால்
ஓ, நீங்கள் இதில் இப்போ எலெக்ஷன் கேட்க உங்களுக்கு பிரச்சனைகள் வந்ததோ?
இல்லை, எலெக்ஷன் கேட்கல எனக்கு எந்த பிரச்சனையுமே வரவில்லை. ஏனென்றால் நான் முதலில் இருந்தே எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு கவுன்சிலர் என்றால் உதவும் மனப்பான்மை உள்ளவர்கள் தான் அதுக்கு வர முடியும். காசுக்கு பின்னால் ஓடும் உலகத்தில் வேலையே இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் என்ற மனப்பான்மை இருந்தால், யாரும் சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் இந்த மாதிரியான பதவிக்கு வர்றதுக்கு நாங்கள் வந்து ஓட்டு கேட்கலாம். அப்படித்தான் நான் முதலில் உள்ளுக்கு வந்தேன். வந்து ஏற்கனவே நான் உதவி செய்து வந்தபடியால் நான் மக்களுக்கு தெரிந்த முகமாகிவிட்டேன். தெரிந்த முகமானபடியால் நான் ஓட்டு கேட்டதில் நான் வந்து என்னுடைய எதிர்கட்சியை விட 500 ஓட்டுகள், மொத்தமாக 800 ஓட்டு கிடைச்சதில் 500 ஓட்டுகள் அவர்களை விட கூட எடுத்து வென்றுள்ளேன்.
எத்தனை வெள்ளைக்காரர் உங்களோட கேட்ட எலெக்ஷன்?
என்னோட கேட்டது வந்து நிறைய பேர் இருந்தவ, அது கணக்கில் இல்லை, கணக்கில் இருக்குன்னு சொல்லல, நிறைய பேர் கேட்டவ. கேட்ட இடத்துல இவ்வளவு அதிக வாக்குகள் பெற்று வென்றுள்ளேன்.
இந்த மேயர் பதவியால் உங்களுக்கு அங்கே என்ன அதிகாரங்கள் இருக்குது இந்த மேயர் பதவிக்கு?
ஓ,
மேயர் என்று சொல்வது லண்டனில் என்னவென்றால், நீங்கள் வந்து அது ஒரு அரச நாடு. அரச நாடு என்றால் முதலில் குவீன் இருக்கையில் குவீன் கிங் ரெண்டு பேரையும் நாங்கள் தான் என்ன சொல்வது ரிப்ரசன்ட் பண்றேன்னு சொல்வார்கள். அவருக்கு பதிலாக நாங்கள், ஏனென்றால் அரசனும் அரசியும் எங்கேயும் எல்லா இடமும் செல்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்க போறதில்லை. ஸோ அவருக்கு பதிலாக அந்தந்த நகரங்களில் ஒவ்வொரு மேயர்களை தேர்வு செய்வார்கள். அந்த மேயர்கள் தான் அங்கு நடக்கும் எந்த விதமான அரசாங்க ஃபங்க்ஷனாக இருந்தால் அழைப்பிதழ் வரும், அவர்கள் தான் அங்கே செல்லுவார்கள். அதோடு ஃபுல் கவுன்சில், உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஃபுல் கவுன்சில் என்றால் எதிர்கட்சியினரும், இப்போ நான் வந்து தொழிலாளர் கட்சி, அதே மாதிரி எதிர்கட்சியினர் இரண்டு பேரும் இருந்து அங்கே வாக்குவாதம் நடத்துவார்கள். அதில் வந்து நான் தான் அந்த ஃபுல் கவுன்சிலை கொண்டு நடத்துபவர். ஸோ யார் சரி யார் பிழை என்று சொல்லக்கூடிய உரிமை வந்து அங்கே மேயருக்கு மட்டும்தான் இருக்கிறது.
மாதிரி இந்த அகதி அந்த ஸ்கோரை பற்றி கதைச்சே இல்லை, ஒன்டாக்கு அனுப்ப போகிறோம், அதை பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அது முதலில் நடந்து கொண்டிருந்த பிரச்சனை ஒன்று, ஆனால் இப்போது தற்காலிகமாக தடை நிறுத்தப்பட்டுள்ளது. எப்படி பார்த்தாலும் அங்கே நிறைய கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள், மேயர்கள் இருக்கிறார்கள், மற்றது சொலிசிட்டர்கள் இருக்கிறார்கள். ஸோ எங்கள் தமிழ் மக்களை அப்படி இலகுவாக செய்வதற்கு விடப்போறதில்லை. முடிந்த வரைக்கும் அவர்களால் முடிந்ததை செய்து அதை நிறுத்தப்படும் வேலைகளை பார்ப்பார்கள்.
இப்போ ஒரு தமிழ் பெண்ணாக அந்த அந்நிய நாட்டில் நீங்கள் இருக்கீங்கள, என்ன சவால்களை எதிர்நோக்கிறீங்க? எப்படியான அந்த இப்போ மேயராக பதவி ஏற்றிருக்கிறீங்க, ஒரு சவால் எப்படியும் எதிர்நோக்கி இருப்பீங்க, எதுவும் பிரச்சனைகள் அப்படி?
பிரச்சனைகள் என்று சொல்வதற்கு உண்மையிலே இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வந்து டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். எல்லா இனத்தவர்களையும் சரிசமனாகத்தான் பார்க்கின்றார்கள்.
நீங்கள் வேறு நாங்கள் வேறு இல்லை. இப்ப வெள்ளை இனத்தவர்களுக்கும் எங்களுக்கும் அங்கே வேறுபாடே கிடையாது. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி தான். அதால எங்களுக்கு சவால்கள் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் போட்டிகள் கூட இருக்கும். நாங்கள் ஓட்டுறதுக்கு போட்டிகள் நிறைய இருக்கும். அது வந்து என்னன்னா, இப்ப நாங்கள் என்று இல்லை, கருப்பு நிறத்தவர்களும் இருப்பார்கள், வேற இந்தியர்களும் இருப்பார்கள், பாகிஸ்தான்களும் இருப்பார்கள், ஸ்ரீலங்கனும் இருப்பார்கள். அப்ப வேறு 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 ஆட்கள் போட்டி போடக்குள்ள உங்களுக்கு போட்டி கூடி கொண்டுதான் போகும். அந்த ஒரு சவால் தான் இருக்குமே தவிர மற்றும்படி வெள்ளை இனத்தவர்களால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
அங்கே கூட இப்படி புலம்பெயர் நாட்டிலேருந்து ஆட்கள் வர்றதில்லை. எந்த நாட்டுக்காரர் கூட அங்கே மதிப்பு இருக்குது?
இந்தியாவில் இருக்கிற நாடு.
மதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா தமிழர்கள் நிறையவே சாதித்திருக்கிறார்கள். நாங்கள் இருக்கும் இடத்தில் தமிழர்கள் கூட இருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல தமிழர்களுடைய பெருமைகளும் தமிழ் பிள்ளைகள் அங்கே கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற நடைமுறை பார்த்தீங்கள் என்றால் உயர் சிற்றி எழுதுகிற பேர்ல தமிழ் பிள்ளைகள் நிறைய இருக்கிறார்கள்.
ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய விரும்புறீங்க?
ஈழத்தமிழர் நான் பிறந்த மண்ணை நான் எப்பவுமே மறக்க போவதில்லை. நான் வந்து 2 வயதிலிருந்தே இங்கே இருந்து ஜெர்மனுக்கு போய்விட்டேன். எனது பெற்றோர்கள் அப்போ சண்டை நடக்கின்ற காலகட்டத்தில் எங்களை கொண்டு சென்று விட்டார்கள். இந்த அளவுக்கு நான் தமிழ் கதைக்கிறேன் என்றால் தமிழ் மீது உள்ள பற்று, தமிழ் மீது உள்ள அன்பு, மற்றது தமிழை மறக்கக்கூடாது என்று எனது அன்னையும் தந்தையும் எனக்கு சொல்லித் தந்த ஒரு விடயம்.
அதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கிறேன், இப்படி தமிழ் கதைக்கிறீங்கன்ட்டு.
யாழ்ப்பாணத்தில்
தமிழ் கதைப்பது மட்டுமில்லை, தமிழ் பாடசாலையில் ஆசிரியராகவும் இருக்கிறேன் தான் பார்த்துக்கோங்க. 2 வயதிலிருந்து இருக்கிறேன்.
இங்கே இருக்கிற ஒரு டீச்சர் எப்படி கதைப்பாரோ அப்படிதான் தான் நீங்களும் கதைக்கிறீங்க.
ஓ கதைக்கிறீங்க.
ஏனென்றால் எனக்கு தமிழ்ல நிறைய ஆர்வம் உண்டு. தமிழ் என்றால் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனது பிள்ளைகளும் நன்றாக தமிழ் கதைப்பார்கள். எனக்கு வந்து நான் என்ன சொல்றது, என்னுடைய மாணவர்கள் பரதநாட்டியமாயும் இருக்கட்டும் தமிழாகவும் இருக்கட்டும், என்னை கேட்டால் 2 வித்தியாசம் இங்கே இருக்குது. இங்கே உள்ள பிள்ளைகளை விட அங்கே உள்ள மாணவர்கள் இப்ப நல்ல சரளமாக தமிழ் கதைக்கின்றார்கள். எங்கள் தமிழ் கலை கலாச்சாரங்களை வளர்க்கின்றார்கள். யூனிவர்சிட்டியிலையும் போய் பார்த்தீர்கள் என்றால் சங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கேயே தமிழ் படித்து வளர்ந்தவர்கள் சங்கம் வைத்து கலை கலாச்சாரம் முத்தமிழ் சேர்ந்ததுதான் தமிழ் எல்லாத்தையும் மிக நன்றாக வளர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்று நான் சொல்லுவேன்.
உங்களுடைய கணவருடைய சப்போர்ட் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய கணவர் இல்லாட்டில் நான் இந்த நிலையில் இருக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும், எப்படி பார்த்தாலும் தமிழ் பெண்கள் வந்து நல்ல நிலைமைக்கு முன்னேறி செல்வதற்கு, அதுவும் திருமணமான பிறகு கண்டிப்பாக கணவனின் ஆதரவு இல்லாமல் நாங்கள் இந்த நிலைக்கு வரவே முடியாது. அதில் எனக்கு இவர் கிடைத்திருக்கின்ற ஒரு பெரிய பொக்கிஷம் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ஓ நானும் வந்து அங்கே சந்தையில் உங்களுக்கு கௌரவிப்பு அண்ணா வந்து கேட்டேன். நான் வீடியோ எடுக்கலாம் அண்ணா சொன்னோம், ஓ வாங்க பிரச்சனை.
ம்.
உடனே அண்ணா சொன்னோம், வாங்க பிரச்சனை இல்லை, அங்கே வீட்டாக போகிறோம் சங்கனைக்கு வாங்க.
ம்.
உடனே எனக்கு சம்மதம் சொன்னவர், எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல்.
ம். அப்படி அப்படி மறுக்கிற ஆள் எவரும் இல்லை. அவருக்கு என்னை பற்றி நல்லா தெரியும், எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். 2 பேருமே நல்லா ஆளை ஒவ்வொரு ஒருவரை புரிந்து கொண்டிருந்தபடியால் எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் தான் குடும்ப வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது.
அண்ணா வணக்கம்.
குறிப்பாக இந்த ஈழத்தை பற்றி நீங்கள் அங்கே அந்த நாட்டில் எப்படி கதைக்கிறார்கள்?
ஈழத்தை பற்றி அந்த நாட்டில் நான் முதலில் சொன்ன பொழுதுதான் ஈழத்தை பற்றி அவர்களுக்கு பெரிய மரியாதையே இருக்கிறது. ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் அங்கு சாதனையாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப கிட்டடியில் கூட ஒரு ஈழத்தமிழர், அவர் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கிறார். ஆனால் மாஸ்டர் செஃப் போட்டியில் முதன்மை பெற்றிருக்கின்றார். ஸோ அதுவும் தமிழருக்குரிய மதிப்பு மரியாதை தான். இப்படி போக போக மெல்ல மெல்ல தமிழருக்குரிய மதிப்பு உயர்ந்து கொண்டே போகின்றது. தமிழர்கள் என்றால் ஒரு தனி பேர் இருக்குது.
அண்ணா வணக்கம். அண்ணா,
அதோடு இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து மேயர் ஆனபடியா எங்களோட தைப்பொங்கலை வந்து நான் குரோலி சேம்பர்ல செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். ஏன்னா மேயராக இருக்கிறபடியால் எனக்கு நான் முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ளது. அப்ப தமிழ் தைப்பொங்கல் விழாவை எங்கள் தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த்ன்றது வந்து தமிழர்களுடைய தைத்திருநாள், அதை நாங்கள் குரோலி சேம்பரில் எல்லா கவுன்சிலர்களும் எங்களுடைய ஆடைகளில் சாரியும் வேட்டியும் கட்டி நாங்கள் முதன்முறையாக குரோலி சேம்பரில் செய்ய போகின்றோம்.
அதே மாதிரி மாவீரர் நாள் எப்படி செய்கிற ஐடியா? அது
மாவீரர் நாளும் நான் மறக்கவில்லை. மாவீரர் நாளுக்கும் உரிய ஏற்பாடுகளை யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் அமலுக்கு கொண்டு வரதுக்கு முதல் நிறைய நாங்கள் பிளான் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் செய்துட்டு அதுவும் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நான் அங்கே செய்யல உங்களுக்கு அந்த புகைப்படங்களையும் காணொளிகளையும் அனுப்பி வைப்பேன்.
உங்களோட மனைவி ஒரு மேயராக இருக்கிறாங்க, உங்களோட மனைவியில் எப்படி இருக்கு?
உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம்.
எதிர்பார்த்தீங்களா அப்படி வருவாங்க?
கட்டாயம் எனக்கு தெரியும் அவ்வளோ டேலண்டடான பர்சன் எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் தொடக்கமே தெரியும். ஒவ்வொரு விஷயமும் சில விஷயங்கள் நாங்கள் கதைச்சு தான் செய்கிறோம் நாங்கள்.
ம், சரி, ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி.
எங்களை டைம் ஒதுக்கி தந்ததுக்கு. உங்கள் டைம் மெனக்கட்டு.
ஓகே, நன்றி.
நன்றி அக்கா. நீங்கள் மேலும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
ஈழத்தமிழர்களுக்கு உங்களால் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
கண்டிப்பாக வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி நன்றி.